ஆனால் இதில் ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒரு புத்தகத்தை கையில் எடுத்து பார்த்தா அதை எழுதியவர் யார் என்பது முன்னால் இருக்கும். அதை எழுதியவர் யார், தொகுத்தவர் யார் என்று முன்னால் இருக்கும். ஆனா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மத் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம என்ற இந்த சலவாத்தை கற்றுக் கொடுத்தவர் யார் என்று கேட்டால் முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ல முடியும். ஏன்? ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கின்றது. சஹாபாக்கள் நபி அவர்களை பார்த்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு சலாம் சொல்வது என்றால் எப்படி என்று எங்களுக்கு தெரியும், சலவாத்து எப்படி சொல்வது என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்டதுதான் இந்த இப்ராஹிமியா சலவாத்தும் அதுபோன்ற இன்னும் சில சலவாத்துகளும். இப்பொழுது இந்த சலவாத்தை கற்றுக் கொடுத்தவர் யார் என்று கேட்டால் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிடலாம். ஆனா சலாத்து நாரியாவை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் யார் என்று கேட்டால் அதுக்கு ஆளே கிடையாது, யார் என்றே தெரியாது. எந்த ஒரு ஹதீஸ் நூலிலாவது இடம்பெறாத ஒரு வாசகம்தான் இந்த சலாத்து நாரியா, எங்குமே கிடையாது. அந்த அளவுக்கு உருவாக்கியவர் யார் என்றே தெரியாத ஒன்றுதான் இந்த சலாத்து நாரியா. இந்த சலாத்து நாரியா என்பது மிகப்பெரிய ஒரு ஃபித்னா, ஷிர்க்கை நிலைநாட்டக்கூடிய ஒன்றுதான் இந்த சலாத்து நாரியா. அது மட்டுமல்ல, இந்த சலாத்து நாரியாவை ஓதுகின்றவர்கள் இதற்கு ஒரு சிறப்பு வைத்திருக்கின்றார்கள். என்ன சிறப்பு தெரியுமா? 4444 தடவை இதனை ஓதினால் கஷ்டங்கள் நீக்கப்படும், துன்பங்கள் துடைக்கப்படும், கோர்ட்டில் வழக்கு இருந்தா வழக்கு எங்களுக்கு சார்பாக வந்துவிடும், எங்களுடைய யாராவது பிள்ளைகள் கடத்தப்பட்டிருந்தா இதை ஓதினா அந்த பிள்ளைகள் நம்மிடத்தில் வந்து சேர்ந்து விடுவார்கள். இப்படியான எந்த நோக்கத்தை வைத்து ஓதுகிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்ற அந்த நம்பிக்கையோடு 1 2 3 கிடையாது, 4444 தடவை ஓத வேண்டும் என்று ஒரு நடைமுறை இவர்கள் உருவாக்கினார்கள். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் ஓதக்கூடிய திக்ர்களை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். ஒரு முறை, 3 முறை, 7 முறை, 30 முறை, 33 முறை, 34 முறை, 50 முறை, 70 முறை, 100 முறை. உச்சகட்டமாக நபி அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது 100 முறைதான், 100 தடவை. ஆனா இவர்கள் இதற்கு என்ன எண்ணிக்கை சொன்னார்கள்? 4444 என்று சொல்லி எண்ணிக்கை வைத்திருக்கின்றார்கள். இதை இந்த உலகத்துக்கு சொன்னவர் யார்? இந்த சலாத்து நாரியா ஓதுகின்றவர்களை பார்த்து நாம கேட்கிறோம், இந்த செய்தி முழு உலகத்துக்கும் பரவக்கூடிய செய்தி இது. ஏன் இந்த MTM live telecast என்பது முழு உலகத்துக்கும் போய் சேரக்கூடிய செய்தி தான் இந்த செய்தி. இப்போ நாம் முழு உலகத்திலும் இருக்கின்ற இந்த பித்அத்தை செய்கின்றவர்களை பார்த்து கேட்கின்ற கேள்விதான் இது. நபி அவர்களுடைய நடைமுறைக்கு மாத்தமான புதிய புதிய ஃபித்னாக்களை செய்கின்றவர்களை பார்த்து கேட்கின்ற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? முடிந்தால் இந்த சலாத்து நாரியாவை உருவாக்கியவர் யார் என்பதை எங்களுக்கு காட்டுங்கள். காட்ட முடியாது. ஏனென்றால் அது அனாமதேயம். அதற்கு நம்முடைய நாட்டு பாஷையில் சொல்றேன்டா மொட்டை கடிதம். அப்படியான ஒன்றுதான் அது, மொட்டை நோட்டீஸ். அப்படியான ஒன்றுதான் இந்த சலாத்து நாரியா. இப்படியான ஃபித்னாக்கள் எல்லாம் இன்று மார்க்கத்தின் பேரால் மக்கள் மத்தியிலே நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். சகோதரர்களே, இந்த பித்அத்துகளை செய்கின்றார்களே, இவர்கள் மிக முக்கியமான ஒரு வசனத்தை மறந்துவிடக்கூடாது. அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன் 33வது அத்தியாயத்தின் 36வது வசனத்திலே சொல்கின்றான், வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வரசூலுஹு அம்ரன் ஐயக்கூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். மூமினான ஆண்களுக்கோ மூமினான பெண்களுக்கோ அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் ஒரு முடிவை எடுத்ததற்கு பின்னால் அதற்கு மாற்றமான அபிப்பிராயம் கொள்ள எந்த உரிமையும் கிடையாது என்று அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் மார்க்கத்திலே ஒரு முடிவை நமக்கு அறிவித்து விட்டால் அந்த முடிவுக்கு மாத்தமான எந்த அபிப்பிராயத்தையும் மூமினான எந்த ஒரு ஆணோ எந்த ஒரு பெண்ணோ எடுக்கக்கூடாது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றான். அதனால மார்க்கத்தில் இல்லாதவைகளை எல்லாம் மார்க்கம் என்ற பேரிலே செய்கிறார்களே, அவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க.